சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவுடன் கூட்டணி உறுதி, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, பதறும் கட்சிகள். அதிமுகவுடன் எந்தெந்த கட்சிகள் கூட்டணி வகிக்கப் போகிறது, எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா, இது போல் அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை அன்றாட தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வருகின்ற தேர்தல் ஒரு அனல் பறக்கும் தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்களையே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான எதிர்பார்ப்பு இருக்குது. யார் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள், யார் முதலமைச்சராக இருக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை. இது எதனால் கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக கட்சியினால் தான் வந்து கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது தமிழ்நாட்டில் அதிமுக மற்றும் திமுக அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருந்த சூழ்நிலையில் தற்பொழுது தவெக அப்படின்னு சொல்லிட்டு புதிய கட்சி தோண்டி தோன்றி இருக்கிறது. இதன் காரணமாக வாக்கு நாலா பக்கம் சிதைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு அனல் பறக்கும் தேர்தலாக இருக்கும். இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது அதிமுக உடைய கூட்டணி குறித்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யாருடன் கூட்டணி, எந்தெந்த கட்சியுடன் வரக்கூடிய நாட்களுக்குள் கூட்டணி வகுக்கப் போகிறார்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பாஜகவுடன் கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து கூட்டணி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பாஜகவுக்கு வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சீட்டுக்கள் கண்டிப்பாக உறுதியாக கொடுக்க போகிறாங்க. அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்களா? பாஜகவை தவிர்த்து பாமக இந்த கூட்டணியில் வர உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. சரிங்களா? அப்படி வந்தால் பா பாமக வந்தால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு சீட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த ஒரு நிலைப்பாடில் தான் பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா விஜயோட தவெக கட்சியுடன் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருந்தால் நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து மறுப்பு தெரிவித்திருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் தான் சொல்கிறீங்க, முதலமைச்சர் வேட்பாளர் இது கொடுங்க நான் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களாம். ஆனால் அதிமுக சார்பாக துணை முதலமைச்சர் பதவி வேண்டுமானால் தருகிறோம், முதலமைச்சர் வேட்பாளர் எங்கள் எடப்பாடி ஐயார் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து அமைவதற்கான வாய்ப்பு குறைவாக பார்க்கப்படுகிறது. ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். சரி, அதனால் வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் அதிமுக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகித்தால் இந்த வருகின்ற தேர்தலை வெல்ல முடியும் அப்படின்றத மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். பார்ப்போம் இந்த வருடம் யார் வந்து ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.